எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தாங்க வந்து பார்க்க போறோம். ஆமாங்க, நம்ம பெரும்பாலும் நம்ம வந்து கிச்சன்ல வந்து நம்ம அரிசி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம் இல்லைங்களா? இந்த மழை காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற அரிசியில வண்டு, இந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சிகள் எல்லாமே வந்து உள்ள பூந்து அந்த அரிசியவே நாசம் பண்ணிடும். ஸோ அந்த வண்டும் பூச்சியும் எப்படி அந்த அரிசிக்குள்ள வராம நம்ம தடுக்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோல வந்து பார்க்கலாங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெரும்பாலும் நம்ம வீட்டில் சாப்பாட்டு அரிசி எல்லாமே இந்த மாதிரி ஒரு ட்ரம்ல இல்லை பக்கெட்ல தாங்க போட்டு வச்சிருப்போம். ஸோ இந்த சாப்பாட்டு அரிசியில நம்மளுக்கு அந்த சின்ன சின்ன வண்டுகள் பூச்சிகள் எல்லாமே வராம இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு காலி பெருங்காய டப்பா வந்து எடுத்துக்கலாங்க. இல்லை உங்களுக்கு பெருங்காயம் இருக்கு அப்படின்னாலும் பரவாயில்ல, இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இந்த அரிசிக்குள்ள இப்படி வந்து நம்ம புதைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு எந்த ஒரு பூச்சியோ இல்லை வண்டோ வந்து உங்களுக்கு வராதுங்க. ஆக்சுவலா வந்து இந்த பெருங்காயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கசப்புத்தன்மை அந்த நெடித்தன்மை வந்து உங்களுக்கு அதிகமா வந்து இருக்குங்க. இந்த பெருங்காயம் வந்து பெருலா அப்படிங்கிற தாவரத்தோட வேர்ல இருந்து எடுக்கப்படும் ஒரு பிசினுங்க. இந்த பிசின் இயற்கையாவே கசப்புத்தன்மை மற்றும் காரத்தன்மை வந்து அதிகமா இருக்குங்க. ஸோ இந்த பெருங்காயத்துல வந்துங்க சல்பர் இல்ல கந்தக கலவை வந்து உங்களுக்கு வேதிப்பொருளை வந்து கலந்துருப்பாங்க. கடுமையான மனம் கசப்புத்தன்மை அதிகமா இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி பெருங்காயத்தை இந்த மாதிரி அரிசிக்குள்ள போட்டு புதைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு எந்த ஒரு செல்லும் வந்து பிடிக்காது, உங்களுக்கு வண்டும் பூச்சியும் எதுவுமே வந்து உங்களுக்கு வராதுங்க. டிப் நம்பர் 2, வேப்பிலை தானுங்க. உங்க வீட்டுல வேப்பிலை இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா வேப்பிலையை வந்து பாத்தீங்க அப்படின்னா அரிசிக்குள்ள இப்படி நல்லா வந்து நீங்க வந்து புதைச்சி வச்சுக்கலாங்க. புதைச்சி வச்சு இப்படி வந்து அரிசி வந்து மேல எடுத்து நீங்க வந்து போட்டுக்கலாம். ஏன் வந்து இந்த வேப்பிலை வந்து நான் இதுல வந்து புதைச்சி வைக்க சொல்றேன் அப்படின்னா வந்து வேப்பிலையில இயற்கையாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கசப்புத்தன்மை வந்து இருக்குங்க. லிமனாய்ட்ஸ் அப்படிங்கிற வேதிப்பொருள் வந்து இந்த வேப்பிலையில வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த லிமனாய்ட்ஸ்ல வந்து நிம்பின், நிமாண்டியல், அசட்ராக்டின் போன்ற பல கசப்புத்தன்மை உள்ள சேர்மங்கள் வந்து இதுல இருக்குதுங்க. அதனால இந்த வேப்பிலையை வந்து அரிசியில இப்படி புதைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து இதுல வண்டு செல்லு எதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு இந்த அரிசிக்குள்ள போகாது. அப்படி ஏதாவது இருந்ததுனால இந்த கசப்புத்தன்மைக்கு அதெல்லாமே வந்து வெளியே வந்துடும். அடுத்தது உங்க வீட்டு அரிசியில ஒருவேளை இந்த மாதிரி உங்களுக்கு பூச்சிகளும் செல்லு இந்த மாதிரி வண்டு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பூந்துருச்சு அப்படின்னா இதை எப்படி வந்து நம்ம அப்புறப்படுத்துறது அப்படிங்கறது வந்து இப்ப நம்ம வந்து பார்க்கலாம். நான் வந்து எங்க வீட்டுல ரேஷன் அரிசி வந்து நான் எடுத்திருக்கேங்க. எங்க வீட்டு ரேஷன் அரிசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செல்லுகள் வந்து நிறைய வந்து இருக்குது, வண்டு பூச்சி எல்லாமே ஊறிட்டு இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதை எப்படி வந்து நம்ம அப்புறப்படுத்துறது அப்படிங்கறது வந்து பார்க்கலாம். கொஞ்சமா வந்து ஒரு கிண்ணத்துல இந்த மாதிரி ஒரு வினிகர் வந்து எடுத்துக்கோங்க. வினிகர் எடுத்துட்டு இதை வந்து இந்த அரிசிக்குள்ள இப்படி வச்சிட்டீங்க அப்படின்னா இங்க ஊறிட்டு இருக்கிற செல்லுகள் பூச்சிகள் இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வினிகருக்குள்ள போய் உங்களுக்கு வந்து விழுந்துரும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பக்கெட் விட்டு உங்களுக்கு அதெல்லாமே இந்த வண்டுகள் பூச்சிகள் எல்லாமே வந்து வெளியேறிடும். ஏன் வந்து இந்த வினிகர் வந்து இந்த பூச்சிகளை துரத்துது அப்படின்னா இந்த வினிகர்ல வந்து இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா புளிப்புத்தன்மை வந்து அதிகமா இருக்குதுங்க. அதாவது அசிட்டிக் ஆசிட் வந்து இந்த வினிகர்ல வந்து இருக்கு. அதனால இந்த வினிகர் வந்து அந்த பூச்சிகள் எல்லாமே வந்து வெளியேற்றிருங்க. இந்த மெத்தடும் வந்து நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்த மெத்தட் என்னன்னு பாத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சமா வந்து லவங்கம் வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து வேப்பந்தழை வந்து கொஞ்சம் பச்சை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த லவங்கத்தை வந்து இந்த மாதிரி ஒயிட் கிளாத்ல கொஞ்சமா இப்படி வந்து நம்ம வந்து போட்டுறோம். அதுக்கப்புறம் இந்த வேப்பிலை வந்து நம்ம வந்து போட்டுறோங்க. இதை வந்து ஒரு சின்ன ஒரு மூட்டையாட்ட கட்டிக்கிங்க. சின்ன ஒரு முடி போட்டு மூட்டையாட்ட கட்டிக்கிங்க இந்த மாதிரி.
இந்த வண்டு பூச்சி இருக்கிற இந்த அரிசி பக்கெட்டுக்குள்ள இதை வந்து இப்படி வந்து வச்சுக்குங்க. வச்சுட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல இருக்கிற கசப்பு தன்மைக்கு வந்து இந்த வண்டுகள், செல்லுகள், பூச்சிகள் எல்லாமே வந்து வெளியேறிடுங்க. இது ஒரு சக்சஸ்ஃபுல்லான மெத்தட் தான். இதையும் வந்து நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோல நான் சொன்ன இந்த மாதிரி டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கிங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல போடுற இந்த மாதிரி கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் உங்களுடைய மொபைலுக்கு இன்ஸ்டன்டா நோட்டிபிகேஷன்ல வருங்க. வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே வந்து நன்றிங்க. வணக்கம்.